Hello friends, welcome to Ambience Kitchen. நம்ம கிச்சன் இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னா, கோதுமை ரவா உப்புமா எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு அருமையான ரெசிபி. நல்லா உதிரி உதிரியாக நல்லா பஞ்சு போல் சூப்பரான உப்புமா பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல அடிக்கனமான பாத்திரம் அடுப்பில் வச்சுக்கலாம். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடிக்கட்டும். வெடிச்சதுக்கப்புறமா மற்ற பொருட்கள் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். உளுத்தம்பருப்பு நல்லா செவக்க வதங்கட்டும். இப்போ உளுத்தம்பருப்பு நல்லா செவந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 5 போல் சின்ன வெங்காயம் கட் பண்ண சேர்த்துக்கலாம். இப்போ சின்ன வெங்காயத்துக்கு பதிலாக பாதி பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணதும் சேர்த்துக்கலாம். ஒரு 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்து வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா இதில் துருவுன தேங்காய் ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷான துருவுன தேங்காய் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஒரு 30 செகண்ட்ஸ் இதை லைட்டாக வதக்கிக்கலாம். ஓகே, இப்போ 30 செகண்ட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 2 கப் அளவு தண்ணி. நம்ம 1 கப் ரவா தான் எடுத்து வச்சுருக்கிறோம். ஸோ 2 கப் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து இதில் பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை கொதிக்க விடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி இதை கொதிக்க விடலாம். ஓகே, நல்லா கொதி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதி வந்துருச்சு. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து வச்ச இந்த ரவா சேர்த்துக்கலாம். ரவா பார்த்தீங்கன்னா நான் 2 கப் ரவா எடுத்து வச்சுருக்கிறேன், கோதம்பு ரவா. ஓகே, இப்போ ரவா சேர்த்து நல்லா இதை கலந்து விட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தீயை வந்து நம்ம லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். ஓகே, இப்போ மூடி போட்டு இதை ஒரு நிமிஷம் வேக விடுவோம், இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் ஆயிட்டு நம்ம நல்லா இதை கலந்து விட்டுக்கலாம். ஓகே, கலந்து விட்டு மீண்டும் இதை பார்த்தீங்கன்னா மூடி போட்டு மீண்டும் ஒரு 2 நிமிஷம் நம்ம இதை வேக விட. தீ வந்து ரொம்ப ரொம்ப சிம்மில் இருக்கணும், அதை ரொம்ப கவனிக்கணும், இல்லைன்னா அடி பிடிக்கும். ஓகே, இப்போ 2 நிமிஷம் ஆகிட்டு நல்லா உதிரி உதிரியாக சூப்பரான நம்ம ரவா உப்புமா இப்போ ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா Ambience Kitchen subscribe பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். பாய்.